ஐயனார் துணை நாளைக்கான புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு அந்த கடையை வாங்கி தரதுக்காக வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களால முடிஞ்ச அளவு பங்கு கொடுத்து ஒரு வழியா அந்த பணத்தை எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுறாங்க. பாண்டியன் அதை நினைச்சு எனக்கா இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு நினைச்சு ரொம்பவே மன உருகி போறாங்க. பாண்டியன் அந்த பணத்தை எடுத்து அவங்க பேக்ல பத்திரமா வைக்கிறாங்க. இந்த பணத்தை வைக்கிறத அவங்க பார்த்துட்டு எப்படியாவது நைட்டு நைட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அடுத்து கோமல் பிளான் பண்ண மாதிரியே எல்லாரும் தூங்க விட்டு அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக போறாங்க. அந்த டைம் பார்த்து சோழன் யதார்த்தமா அவங்க அந்த பணத்தை எடுக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களை எவ்வளவு நம்பி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், எதுக்காக பணத்தை திருடுறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடுத்து அவங்களும் அவங்களும் ரொம்பவே அழுகுறாங்க. எனக்கு ஊரை சுத்தி கடன் இருக்குப்பா, அந்த கடன் அடிக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, தெரியாம இந்த நான் தப்பு பண்ணிட்டேன், தயவு செய்து இந்த விஷயத்த மட்டும் யார்கிட்டயும் சொல்லிட்டாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அடுத்து சோழனும் அடுத்து சோழனும் இவங்களை பத்தின இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா அது பல்லவனால தாங்கிக்கவே முடியாது, பல்லவன் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான், அதனால இந்த விஷயத்த சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு சோழன் அவங்க கிட்ட வார்னிங் கொடுத்துட்டு அந்த பணத்தை அதே இடத்துல வைங்கன்னு சொல்றாங்க. அந்த லேடியும் வேற வழி இல்லாம அந்த பணத்தை இங்க வச்சுறாங்க. அடுத்த சோழன் முடிவு பண்றாங்க, இவங்க கிட்ட ஏதோ ஒரு பெரிய தப்பா இருக்கு, கண்டிப்பா இவங்க பல்லவனுடைய அம்மாங்க சந்தேகமா இருக்கு, இவங்களை பத்தின உண்மையை எப்படியாவது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் முடிவு பண்றாங்க. சோழன் நிலா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. நிலாவும் எனக்கும் அந்த லேடி மேல ஒரு சந்தேகம் இருக்குதாங்க, ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியுது, உண்மையிலேயே இவங்க ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கனால தான் மாமா அவங்கள ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, கண்டிப்பா இவங்களுக்கும் அவங்கக்கிட்டே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த உண்மையை மட்டும் நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருந்தா இந்த பிரச்சனை எல்லாருமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிலாவும் கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அடுத்து பாண்டியன் அந்த பணத்தை கொடுத்து அந்த கடையை வாங்கிறாங்க. பாண்டியன் அந்த கடையோட ஓனர்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.